السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله أستعينه وأستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبد الله ورسوله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العليم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم لنا بالخير. புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகை சத்தியத்தின் பால் ஈர்த்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தாரின் மீதும், அவர்களை முற்றிலுமாக அடிபணிந்து நடந்த சத்திய தோழர்கள் சஹாபாக்கள் மீதும், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் உலகத்தில் வாழக்கூடிய அத்துணை மக்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பிரியமான சகோதரர்களே, நான் ஓதிய வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகின்றான், வலனப்லுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃப். நிச்சயமாக உங்களை நாம் பயத்தால், பசியால், பட்டினியால், வனக்ஸிம் மினல் அம்வால், பொருளாதாரங்களுடைய இழப்பால், வல் அன்ஃபுஸ் உயிர்களின் இழப்பால், வஸ்ஸமராத் வியாபாரங்கள் விவசாயங்களின் மூலமாக வரக்கூடிய இழப்பால் உம்மை சோதிப்போம் என்பதாக ஈமான் கொண்ட ஒவ்வொரு சகோதரனுக்கும் அல்லாஹ் கூறுகின்றார். இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமற்றது. எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருந்தாலும், பொருளாதாரத்திலே மேன்மை படைத்தவராக இருந்தாலும், ஆரோக்கியத்தை மிகவும் பேணக்கூடியவராக இருந்தாலும் அவர் நிரந்தரமாக இந்த உலக வாழ்க்கையில் இருக்கப் போவதில்லை. மாறாக இந்த உலகம் நிரந்தரமற்றது. இந்த நிரந்தரமற்ற உலகத்திலும் அல்லாஹ் கூறுகிறான், நிறைய இடத்துல சொல்றான், வல துப்லுவன்னக்கும் ஃபி அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும் சொல்றான். இன்னொரு இடத்துல சொல்றான், லியப்லுவக்கும் ஐயிக்கும் அஹ்சனு அமலா லினப்லுவக்கும் அப்படின்னு சொல்றான். சோதிப்பேன் சோதிப்பேன் சோதிப்பேன்னு சொல்றான். ஏன் இந்த உலகத்திற்கு நாம் வந்திருப்பது அல்லாஹ்விடம் பரீட்சையான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு. பரீட்சையான வாழ்க்கை என்பது, உதாரணத்துக்கு பரீட்சையில என்ன கொஸ்டின் நமக்கு தெரியுமா? என்ன கொஸ்டின் தெரியும்? அப்ப எதிர்பாராம இருக்கக்கூடிய இதுதான் கொஸ்டின். அதே போன்று ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் எதிர்பாராத வரக்கூடிய சோதனைகள் அது வந்தே தீரும். பிறந்த குழந்தை அது மரணிக்கும் தருவாய் வரையிலும் எவ்வாறெல்லாம் அது சோதிக்கப்படும் என்பதை அது பிறந்த மாத்திரத்தை அல்லாஹ் எழுதியே இந்த உலகத்துக்கு அனுப்புறான். காரணம், இந்த உலகம் என்பது அல்லாஹ்வை பொறுத்த மட்டும் ஒரு பொருளை இல்லை, மாறாக நீங்கள் சோதிக்கப்பட்டே தீர்வீர்கள் சொல்றான். இப்ப சோதனையான வாழ்க்கைக்கும் ஒரு சுபிட்சமான வாழ்க்கைக்கும் ஒரு உதாரணம் வச்சுக்கலாம். சோதனையான வாழ்க்கைக்கு இருட்டாகவும் சுபிட்சமான வாழ்க்கைக்கு வெளிச்சமாக வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு கம்பேரிசன் நீங்க புரியறதுக்காக சொல்றேன். இந்த உலகத்திலே பெரும்பாலும் வெளிச்சம் இருக்கா, இருட்டு இருக்கா? தான் இந்த உலகத்துல வெளிச்சம் இருக்கா? இல்லை. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருட்டு தான் இருக்கு இந்த உலகத்துல. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருட்டு தான். ஒட்டுமொத்த உலகத்தை நீங்க கால்குலேஷன் போட்டீங்கன்னா ஒட்டுமொத்த உலகமும் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருட்டு தான். இன்று வரையிலும் அந்த இருட்டிலே கண்டுபிடிக்கப்படாத பல கோடிக்கணக்கான மர்மங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்குது. வெறுமனே மூன்றே மூன்று சதவீதத்திலே அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் வெளிச்சத்தை வைத்திருக்கிறான். புரியுதுங்களா? உலகத்துல தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருட்டு, மூணு சதவீதம் தான் வெளிச்சம். அந்த மூணு சதவீதத்திலும் இருட்டு இருக்கு. மூணு சதவீதத்திலையும் இருட்டு இருக்கு. அல்லாஹ்வுடைய உத்தரவு கொண்டு அவ்வப்போது இருளும் பகலுமாக மாறுகிறது. அதுதான் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கூறுகிறான், ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ ஸியாஆ வல் கமர நூரா வகத்தரஹு மனாசில லிதஅலமு அதத சினீன வல் ஹிசாப். ஒட்டுமொத்த உலகமும் இருட்டுத்தான். தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நிரந்தர இருட்டு, அதுல மூணு சதவீதம் நிரந்தரமற்ற இருட்டு, அதாவது அப்பப்போ வெளிச்சம் வரும். அந்த மூணு சதவீதத்திலையும் கூட அல்லாஹ் கூறுகிறான், என்னுடைய உத்தரவு கொண்டு நான் சூரியனை கொண்டு வந்து சந்திரனை கொண்டு வந்து உங்களுக்கு முன்னால் நிப்பாட்டுவதால் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கு. சூரா யாசின், சூரா யாசின் எதுக்கு தான் வச்சிருக்கோம் நம்ம? கடையில பர்க்கத்துக்கு, அப்புறம் எதுக்கு வச்சிருக்கோம்? மௌத்தான ஆள் ஓதுறதுக்கு, அப்புறம் வேற எதுக்கு வச்சிருக்கோம்? வேற எதுக்கு வச்சிருக்கோம். ஆனா அதுல எவ்வளவு சயின்ஸ் எல்லாம் நல்லா சொல்லித்தரான் தெரியுமா? சூரா யாசின் நம்ம சோத்துக்காக ஒரு சூரா மாதிரி ஆகிட்டோம். அல்லாஹ் அந்த யாசின் சூரா சொல்லுவான், வஆயத்துல் லஹுமுல் லைலு நஸ்லஹு மின்ஹு அன்-நஹார் ஃபஇதா ஹும் முத்லிமூன். வஆயத்துல் லஹுமுல் லைல், இரவு இருக்குதே அது என்னுடைய அத்தாட்சிகளில் ஒன்று என்று சொல்றான். இரவு இருக்குதே என்னுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அந்த இருட்டை வெளிச்சம் என்ற ஒரு, நாம புரியறதுக்காக அல்லாஹ் சொல்றான், வெளிச்சம் என்ற தோலை மூடுவது போன்று மூடி வைக்கிறான். இந்த இரு இருட்டா இருக்கிற இடத்துல என்ன செய்யறான் அல்லாஹ்? சூரியனையும் சந்திரனையும் கொண்டு வந்து நிப்பாட்டி கொடுத்து நமக்கு பிரகாசத்தை கொடுத்து, அதை எப்படி இன்னும் சுருக்கமா புரியணும்னு சொன்னா, ஆடு தோலோடு இருக்கு, என்ன செய்வோம்? ஆடை ஆட்டு தோலை உளிச்சானே இருக்கும், உள்ள இருக்கலாம் தெரியுமா இல்லையா? பழங்கள் இருக்கு, தோலோட பழம் இருக்கு, அது உரிச்சு எப்படி இருக்கு உள்ள எல்லாம் தெரியுங்களா? அது போல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வெளிச்சத்தை இருட்டிலே மூழ்கடிச்சு அப்படியே மூடி வைக்கிறார். அதே வெளிச்சத்தை தேவைப்படும் போது இருட்டு வரும்போது ஆட்டினுடைய தோல் உரிப்பது போன்று இரவு நேரம் வரணும்னு சொன்னா வெளிச்சத்தை உரித்து அல்லாஹ் எடுத்து விடுகிறான். இது அல்லாஹினுடைய அத்தாட்சி என்பதா அல்லாஹ் சொல்றான். இன்னும் சொல்றான், வஷம்சு தஜ்ரீ லிமுஸ்தகர்ரில் லஹா ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. والشمس, சூரியன், சந்திரன், இவைகளெல்லாம் இந்த மூன்று சதவீதம் உலகத்திலே வெளிச்சமாக வச்சிருக்காங்க பாருங்க. அந்த மூணு சதவீதத்திலேயும் கூட அல்லாஹ் வெளிச்சம் வேண்டும் மக்களுக்கு, இருட்டு வேண்டும் தூங்குவதற்கு என்பதற்காக கொடுத்தேன் என்று சொல்றான். அப்ப ஒட்டுமொத்த உலகமும் இருளானது, வெளிப்படையாகவும் இருளானது, மானசீகமாகவும் இருளானது. மானசீகமாகவும் இருளாக இருக்கக்கூடிய அந்த உலகத்தை வெளிச்சம் கொண்டு வரப்பட வேண்டும். இருளாக இருக்கக்கூடிய உள்ளங்கள், பாவங்கள், கஷ்டங்கள், குஃப்ரியத் இவைகளுக்காக ஈமானிய பொறுமையான சில விஷயங்களை கொண்டு வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும். அப்ப ஒட்டுமொத்த உலகமும் இருளானது. அதை எப்படி கம்பேர் கொண்டு போலான்னு சொன்னா, இருள்கள் அனைத்தும் துக்கங்களாக, கஷ்டங்களாக, சோதனைகளாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொண்டால் இது போன்றுதான் மனிதனுடைய வாழ்க்கை. எப்படி உலகம் ஒரு இருட்டோ, மனிதனுடைய வாழ்க்கையிலும் இருட்டு இருக்கு. அது எப்படிங்க? மனிதனுக்கு வரக்கூடிய அத்துணை சோதனைகளும் அல்லது ஈமான் கொண்ட சகோதரனுக்கு வரக்கூடிய அத்துணை சோதனைகளும் அது இருட்டுக்கு சமமானது. அப்ப இருட்டு அதிகமா உலகத்துல, வெளிச்சம் அதிகமா தான் இது இருட்டு தான் அதிகம். இப்போ ஈமான் கொண்ட சகோதரனுக்கு என்ன செய்யும்? இருட்டு எப்படி அதிகமோ அவனுக்கு சோதனைகளும் அதிகமாக இருக்கும். ஈமான் கொண்ட சகோதரனுக்கு வெளிச்சம் எப்படி? வெளிச்சம் நிரந்தரமா இருக்குமா? வெளிச்சம் சில சமயங்கள் வரும், சில பொழுதுல மறைந்துவிடும் வெளிச்சம். அதுபோன்று சந்தோஷங்கள் சில நேரங்களிலே வரும், சில சமயங்களிலே வரும், சில வினாடிகள் இருக்கும், சில நாட்கள் இருக்கும், சில மாதங்கள் இருக்கும். ஒரு கட்டத்தில் அது என்ன போயிடும்? வெளிச்சம் மறைந்து விடுவது போன்று மறைந்து போய்விடும். சரி, நிரந்தர சந்தோஷம், சந்தோஷத்தை இதான் எடுத்துக்கலாம். சோதனைகளையும் கஷ்டங்களையும் எதா கம்பேர் பண்ண சொன்னேன் நான். இது புரியுதான்னு தெரியல உங்களுக்கு, கொஞ்சம் நல்லா யோசிச்சீங்கன்னா புரியும். சோதனைகளையும் கஷ்டங்களையும் எதுவாக எடுத்துக்கலாம்? இருட்டாக எடுத்துக்கொள்ளலாம். சந்தோஷமான வாழ்க்கை வெளிச்சமாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, நிரந்தரமான சந்தோஷம், அதிலே எந்த நேரத்திலும் எந்த வினாடியும் துக்கம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நிரந்தரமான சந்தோஷம், அதில் ஒரு வினாடியும் கூட கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை வேணும் என்று சொன்னால் அது இந்த உலகத்திலே கிடையாது, மாறாக ஜன்னாவிலே இருக்கு, சொர்க்கத்திலே இருக்கு. அந்த ஜன்னாவிலே சொர்க்கத்திலே இருக்கு. சரி, நிரந்தரமான கஷ்டம், சோதனை, பிரச்சனை, கவலை, துக்கம், ஒரு வினாடியும் கூட சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை என்று சொன்னால் அது எங்க இருக்கு?
ஜஹன்னம் என்று சொல்லக்கூடிய நரகத்தில் இருக்கு. அப்ப இவைகள் இந்த உலகத்தில் நமக்கான வெளிச்சமும் அது சந்தோஷமாகவும், இருட்டு அது மிகப்பெரிய சோதனையாகவும் இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. அப்போ நம்ம இந்த உலகத்திற்கு வந்திருக்கக்கூடியது ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணம் எப்படின்னு சொன்னா, நான் முந்நூறு வருஷம் வாழுவேன், இருநூறு வருஷம் வாழ, அவனுடைய திங்கிங் அப்படி போகுது. இதை பண்ணிடணும், அதை பண்ணணும், அதை கட்டணும், இதை கட்டணும், அதை இடிக்கணும், இதை பிடிக்கணும், அதை பண்ணணும், எல்லாம் திட்டங்கள் ஆயிரம் ஆயிரம். எவ்வளவு திட்டம் போறாருன்னா இவங்க பேரனுக்கு பேத்தி வர்ற வரைக்கும் இவர் திட்டம் போறாரு. ஆனா இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்னது? அல்லாஹ் சொல்ல வீணும் விளையாட்டும் காணல் நீரை போன்றது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் காணல் நீரை போன்றது. உங்களை பொறுத்த மட்டும் ஈமானோடு நீங்கள் வாழ்க்கை வாழும் பொழுது உங்களுக்கு சோதனை தான் அதிகமாக இருக்கும். இதை உங்களை புரிய வைக்கிறதுக்கு சொல்றேன். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை தினத்தில் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சொர்க்கவாதிகளிடத்துல வந்து பேசுவான். மறுமை தினத்துல அல்லாஹ் என்ன செய்வான்? யார்கிட்ட பேசுவான்? தான் சொர்க்கவாதிகளிடத்துல வந்து பேசுவான். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம் சந்ததிகளுக்கும் தௌஃபீக் செய்யட்டும். என்ன பேசுவான்? யா அஹ்லல் ஜன்னா, அல்லாஹ் பேசுவான், ஓ சொர்க்கவாதிகளே, யா அஹ்லல் ஜன்னா, ஓ சொர்க்கவாதிகளே. சொன்ன மாத்திரத்திலே அவர்கள் சொல்வார்கள், லப்பைக் யா ரப்பனா வஸஅதைக், ஓ எங்களுடைய இறைவா, தோ சிரம் பணிந்தோம், உன்னுடைய ஆர்டருக்கு கட்ட கட்டுப்படுகிறோம், நீ உத்தரவிடு, இதோ உன்னிடம் வந்துவிட்டோம் யா அல்லாஹ்வே. சொர்க்கவாதிகள் சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் கேட்பான், கம் லபிஸ்தும் ஃபில் அர்தி அதத சினீன், உலகத்திலே எத்துணை காலம் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்று கேட்பான். உலகத்திலே எத்துணை காலம் வாழ்ந்தீர்கள் என்பதாக யாரிடம் கேட்பான்? யார்கிட்ட கேட்பான்? பக்கத்து வீட்டு யார்கிட்ட கேட்பான்? சொர்க்கவாதிகளை பார்த்து கேட்பான், எவ்வளவு வருஷம்பா உலகத்துல வாழ்ந்தேன்னு. கொடைக்கானல் வாசிகளே, உலகத்துல எத்தனை வருஷம், கொடைக்கானல் எத்தனை வருஷம்பா இருந்தேங்கிற மாதிரி கேட்பான். எத்தனை வருஷம் உலகத்துல வாழ்ந்தேன்? அப்படி கேட்கும் பொழுது இப்போ நம்மள மாதிரி ஆள்கிட்ட கேட்டா எத்தனை வருஷம் சொல்லுவோம்? ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ ஐம்பது வருஷமோ எண்பது வருஷமோ, நூறுலாம் இன்னைக்கு ரொம்ப. ஆனா நம்மளை விட ஒரு கூட்டம் என்ன செஞ்சிருக்கு? அதிகமான வருஷம் வாழ்ந்திருக்கு. நூ அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? நோஹா நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் நைன் ஃபிஃப்டி இயர்ஸ் தாவத்துல மட்டும் இருந்தாங்க. சத்தியத்தை மக்கள் அழைக்கிறது. தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் அவங்க வாழ்ந்தாங்க. எத்தனை வருஷம்?
திங்க் பண்ண முடியுதா? தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் வாழ்ந்தாங்க. சொர்க்கத்துல யார் இருப்பா? யார் இருப்பா? இன்ஷால்லா நீங்களும் நானும் இருக்கணும். கூடவே யார் யார் இருப்பா? அம்பியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நபிமார்கள். அப்போ அந்த நபிமார்களுடைய கூட்டத்தில் யார் இருப்பார்? நோஹா என்று அழைக்கப்படக்கூடிய நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருப்பாங்க. இப்ப சொர்க்கவாதிகளிடம் அல்லாஹ் கேட்ட கேள்வி என்ன? எத்தனை வருஷம்ப்பா உலகத்துல வாழ்ந்தீங்கன்னு கேட்பான் இல்லையா? அதுக்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உட்பட எல்லா மக்களும் சொல்லக்கூடிய வார்த்தை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை வருஷம் வாழ்ந்தாங்க? தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ். சொல்லக்கூடிய வார்த்தை யௌமன் அவ் பஅத யௌம், டே அல்லது ஹாஃப் டே வாழ்ந்தாங்க. டே அல்லது தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? டே ஆர் ஹாஃப் டே, ஒரு நாள் அல்லது பாதி நாள் என்பதாக அல்லாஹ்விடத்திலே சொல்லும் பொழுது நிஅம மத்தஜர்த, அல்லாஹ் சொல்லுவான் குட் பிசினஸ், கங்க்ராச்சுலேஷன். அல்லாஹ் எப்படி சொல்லுவான்? சூப்பர் பிசினஸ் நீங்க செஞ்சீங்க. எத்தனை நாள் செஞ்சீங்க? இப்ப நம்ம பீத்திக்குவோம்ல, வித்தின் ஃபைவ் செகண்ட்ஸ்ல நான் என்னுடைய பிசினஸை க்ளோஸ் பண்ணேன், வித்தின் ஹவர்ஸ்ல என்னுடைய டீலை நான் ஃபினிஷ் பண்ணேன், என்ன ப்ராஜெக்டை நான் சப்மிட் பண்ணிட்டேன் சொல்லுவாங்களா இல்லையா? அல்லாஹ் சொல்லுவான் மறுமை நாள்ல, அப்படியா டே ஆர் ஹாஃப் டேவா, குட் பிசினஸ், கங்க்ராச்சுலேஷன். அல்லாஹ் சொல்லுவான் நியா நியாமன்னா குட்னு அர்த்தம், குட் கங்க்ராச்சுலேஷன். மத்தஜர்ர மத்தஜர்ரத்து, குட் பிசினஸ் பண்ணிருக்கிறீங்க ஹாஃப் டேல அல்லது ஃபுல் டேல, ஒன் டேல. என்ன பிசினஸ்? வறுமையில சொர்க்கம் கிடைக்கணும்னா மிகப்பெரிய இருட்டான சோதனைகள் வரும் பொழுது தன் நிலையை சபரின் மூலமாக அமைதி பெற வைத்தவர்கள், மனோ இச்சைகளை கட்டுப்பட மனோ இச்சையை கட்டுப்படுத்தி வாழ்ந்தவர்கள், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதருடைய சொல்லை முற்றிலுமாக பின்பற்றி வாழ்ந்தவர்கள். வாழ்றதுக்கு ஈஸியா? வாழ்றது ஈஸியா தா? பொண்ணை பார்க்காம இருக்கிறது ஈஸியா கஷ்டமா? ஒரு அந்நிய பெண்ணை பார்க்காமல் இருப்பது ஈஸியா கஷ்டமா தா? கஷ்டம். பொய் சொல்லாமல் இருப்பது ஈஸியா கஷ்டமா? ஆகப்பெரிய கஷ்டம். தொழுகை விடுவது ஈஸியா கஷ்டமா? ஈஸியா கஷ்டமா? Very very easy. கலப்படம் செய்வது, அனாச்சாரம் செய்வது ரொம்ப ஈஸி. ஆனா அதுக்கு ஆப்போசிட், அதெல்லாம் செய்யாமல் இருப்பது பெரும் கஷ்டம். உலகத்தால் என்ன சொல்லுவாங்க? பொழைக்க தெரியாதவன், வெட்டிப்பயமவன், உருப்புட தெரியாதவன். நியாயமா வாழ்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பேர் என்னது? மூதேவி.
இதெல்லாம் பேரு. இதெல்லாம் அப்படியே சகிச்சு கொண்டு வாழ்ந்தாங்க இல்லையா? அவன் யாரோட டீல் பண்ணான்? ஒரு ஆளு ஒன் ஒன் ஹவர்ல ஒரு பிசினஸ் டீல் முடிக்கிறார், ஹராமானது. ஒரு மனுஷன் பத்து வருஷம் அல்லது ஐம்பது வருஷம் அல்லது அறுபது வருஷம் கட்டுப்பாடவோ இருக்கிறான், ஹராம் பக்கம் போக மாட்டேன்டா, ஊர்கார என்ன வேணா சொல்லட்டும், கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டான். இப்ப இவர் யார்கிட்ட டீல் பண்ணாரு? உலகத்துல காசுக்காக டீல் பண்ணது மனுஷன் கிட்டத்தா? ஹலாலான ஒரு வாழ்க்கை வாழணும் யார்கிட்ட டீல் பண்ணாரு அவரு? மனைவிட்டியா, மாமனார்ட்டியா? யார்கிட்ட டீல் பண்ணாரு? அல்லாஹ்ட்ட. அதான் அல்லாஹ் சொல்லுவான் மறுமையா, குட் பிசினஸ், கங்க்ராச்சுலேஷன். அல்லாஹ் சொல்லுவான் நல்லா பிசினஸ் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், இதற்கான தீர்வு என்ன தெரியுமா? சகிப்போடு வாழ்ந்து இல்லையா? இன் டுடே, இன்னைக்கு ரஹ்மதி வ கரமதி வ ஜன்னதி, எனக்கு உனக்கு என் புறத்திலிருந்து அருள் கிடைக்கும். இன் டுடே, இன்னைக்கு உனக்கு என் புறத்திலிருந்து கண்ணியம் கிடைக்கும். இன்னைக்கு உனக்கு என்னிடமிருந்து சொர்க்கம் கிடைக்கும். ஹாலிதீன ஃபீஹா, இதுல நீ நிரந்தரமாக நிலைத்திருந்து கொள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கும் போது சொல்கிறார்கள், லவ் கானல் மௌத், ஒரு கால் அந்த சொர்க்கத்திலேயும் கூட அல்லாஹ் மரணம் என்று வைத்திருந்தால், லமாது ஃபர்ஹா, அல்லாஹ்விடம் இருந்து சொல்லப்பட்ட இந்த வாக்கை கேட்டதுமே சந்தோஷத்திலே அவர்கள் செத்து போயிடுவார்கள். அடுத்த கட்டமாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நரகவாதியிடம் வருவான். நரகவாதி இடத்துல கூப்பிடுவான் அல்லாஹ், யா அஹ்லன் நார், ஓ நரகவாசிகளே. நரகவாசிகள் எல்லாம் போய் சொல், லப்பைக் யா ரப்பனா வஸஅதைக், அல்லாஹ்வே உலகத்துல தான் கட்டுப்படல, இப்ப நாங்க உங்க பேச்சை கேட்கிறோம் அல்லாஹ், உன் பேச்சை கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹ் அவரிடத்திலும் பேசுவான், கம் லபிஸ்தும் ஃபில் அர்லி அதத சினீன், நரகவாதிகளே உலகத்திலே எத்துணை காலம் வாழ்ந்தீர்கள்? தொழுகை விட்டவர்களே உலகத்திலே என்னத்தை தான் நீங்கள் சாதித்து கிழித்தீர்கள்? ஹராமான வருமானத்தை கொண்டு வயிறை நிரப்பக்கூடியவர்களே உலகத்திலே எப்படி அப்படி பத்து வயிறை வைத்து வைத்து உங்களுடைய வயிறுகளை நிரப்பினீர்களா? நீங்க எத்தனை வருஷம் வாழ்ந்தீங்க? அல்லாஹ் கேட்பான் நரகவாதிகள் எத்தனை வருஷம் இப்ப வாழ்ந்துட்டு? ரொம்ப ஆயுளோடு இருந்த கூட்டம் யார் தெரியுமா? ஆதுடைய கூட்டம். யாருடைய கூட்டம்? ஆதுடைய கூட்டம். நமக்கு தெரிஞ்சு நம்முடைய லாஸ்ட் தலைமுறைன்னு எடுத்தோம்னா ஆதுடைய கூட்டம். ஆதுடைய கூட்டத்துல இப்னு கசீர் இல்ல தஃப்சீர்ல வருது, அந்த ஆது சமூகத்தினுடைய குழந்தைகள் அவங்க வயசுக்கு வர்றதே முந்நூறு வருஷம் ஆயிடுமோ? வயசுக்கு வர்றது புரியல.
வயசுக்கு வரணும்னா என்ன இது, எத்தனை வருஷம் வாழணும்? ஒரு முந்நூறு வருஷம் வாழ்ந்தா வயசுக்கு வருது. நம்ம முந்நூறு வருஷத்துல ஆறு தலைமுறை போயிடும். அவன் ஆறு நம்முடைய வா வாய்ஸ்ல இருக்கக்கூடிய ஆறு தலைமுறை போகும்போது அவன் என்ன செய்வான்? வயசுக்கு வருவான். அவங்களுடைய minimum age limit six hundred eight eight hundred years. ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்தது எப்போ? ஆதுடைய கூட்டம் வாழ்ந்தது எவ்வளோ? Minimum six hundred seven hundred, அதாவது அதிகபட்சமான எயிட் ஹண்ட்ரட். அதுக்கு மேலே யார் இருக்கா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து சமூகம். இப்போ சாரி, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதிகமான வயசு கொடுத்தா சமூகத்தை திருத்துறதுக்கு. இப்ப இந்த ஆளுடைய கூட்டமும் சேர்ந்து கொண்டு சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் கேட்டான், எத்தனை வருஷம் பா நீ இருந்துட்ட உலகத்துல, என்னையா செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை யௌமன் அவ் பஅத யௌம். அல்லாஹ் அல்லாஹ்வே, ஒரு நாள் அல்லது பாதி நாள் தான் இருந்திருப்போம். கம் லபிசு இல்ல அஷியத்தன் அவ் துஹாஹா. அல்லாஹ் அதற்கு பதில் சொல்வான், பிஅஸ மத்தஜர்தும், ரொம்ப கேடான பிசினஸை செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். உலகத்துல பேசன்னு சொன்னா கேடு, லாஸ், இதெல்லாத்துக்கும் அர்த்தம் வரும். பேச கேடு, நஷ்டம். இந்த உலகத்துல ஒரு டைம் நஷ்டமானா அடுத்த வருஷம் அவர் ஜெயிச்சிடுவாரு. பெரிகா வியாபாரி இந்த வருஷம் நஷ்டமாச்சுன்னா அடுத்த வருஷமா தூக்கிடுவாரு. இல்ல இந்த வருஷம் நஷ்டம், போன வருஷம் சூப்பரா சம்பாதிச்சிருப்பாரு. அல்லாஹ் சொல்றான், டே நீ உலகத்துல வாழும் பொழுது வாழ்ந்ததே எத்தனை நாள்? எத்தனை நாள் தான்? எழுநூறு வருஷம் வாழ்ந்த மனுஷன் மறுமையில என்ன சொல்லுவான்? எழுநூறு வருஷம் வாழ்ந்தவன் டே ஆர் ஆஃப் டே. அவன்கிட்ட அல்லாஹ் என்ன சொல்லுவான்? டே நீ பண்ண வியாபாரமே ரொம்ப கெட்ட வியாபாரம் பண்ணிட்டு வந்திருக்கேடா, நீ வாழ்ந்ததே மொத்தத்துக்கு யௌமன் அவ் பஅத யௌம், ஒரு நாளோ அல்லது பாதி நாள் தானே வாழ்ந்திருக்கே. நீ அந்த வாழ்க்கையில என்னை நினைவு கூர்ந்திருந்தா, என் பக்கமாக திரும்பி இருந்தால், நல்லதை செய்திருந்தால், என் தூதருடைய வாழ்க்கையின் பிரகாரம் தன் வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருந்தால், உன்னுடைய பிள்ளைக்காகவும் உன்னுடைய மனைவிக்காகவும் உன்னுடைய சொந்தக்காரருக்கும் உன்னுடைய பெற்றோருக்குமாக நீ ஓ ஆ ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல twenty three point five hours எடுத்துக்கிட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் எனக்காக நீ தொழுதிருந்தால் இன்னைக்கு நீ நல்ல பிசினஸ் பண்ணிட்டு வந்திருப்பியடா. உலகத்துல பாலாக்குன ஒரு வியாபாரம் செஞ்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கிய நீ முன்னாடி. அல்லாஹ் சொன்னா, இப்படி நீ உலகத்துல வாழ்ந்ததனால் இன்னைக்கு இன்றைய தினம் உனக்கு என்ன தெரியுமா கிடைக்க போகிறது? உங்களுடைய இந்த உலக வாழ்க்கையில உங்களுடைய ஓனர்ஸுக்கும் உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் உங்களுடைய மனைவியுடைய திருப்திக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய செலவினங்களுக்கும் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹ்வை புறக்கணித்து, அவருடைய சட்டத்திட்டங்களை புறக்கணித்து, அவனால் கடமையாக்கப்பட்ட தொழுகைகளை புறக்கணித்து வாழக்கூடிய சகோதரர்களே, கொஞ்சமாவது அல்லாஹுக்காக உங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் அங்கு தப்பிக்கப்படுவீர்கள். நான் என்னை உட்பட சொல்கிறேன், தப்பிக்கப்பட்டிருப்பாய் சலாஹுத்தீன்.
இல்லை, இந்த உலக வாழ்க்கை தான் எனக்கு பெருசு, போடா உனக்கு என்னடா என்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்துவிட்டு வந்தவர்களிடம் அல்லாஹ் சொல்வான், இன்றைய நாள் உனக்கு கிடைக்க போகக்கூடியது என்ன தெரியுமா? கதபி, என் கோபம், வசகதி, என் வெறுப்பு, வநார ஜஹன்னம், இன்னைக்கு நீ போகக்கூடிய இடம் நரகம், ஹாலிதீன ஃபீஹா, இதிலே போய் நீ நிரந்தரமாக தங்கியிருந்தாண்டு அல்லாஹ் சொல்வான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, லவ் கானல் மௌத்து லமாது தர்ஹா, மரணம் என்று ஒன்று இருந்தால் இந்த வார்த்தையை கேட்டதுமே அவன் செத்து மடிந்து போயிடுவான். மரணம் இருக்குமா? மரணம் இருக்குமா தா? நரகத்துல மரணம் எல்லாம் கிடையாது. லஹும் மா யஷாஊன ஃபீஹா. அப்போ இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது மறுமை நாளிலே அல்லாஹ் கேட்கும் பொழுது சொல்லக்கூடிய சொர்க்கவாதிகளாகட்டும் நரகவாதிகளாக இருக்கட்டும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா, நாங்கள் இல்லை இந்த உலகத்திலே வாழ்ந்தது எத்தனை நாள்? எண்பது வருஷம் சொல்லுவோமா? நூறு வருஷம் சொல்லுவீங்களா? இல்லை இரநூறா? இல்லை சமூகம் எழுநூறு வருஷமா? சொல்லக்கூடிய வார்த்தை, அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? ஒரு நாள் அல்லது பாதி நாள், சில மணி நேரங்கள் வாழ்ந்த வாழ்க்கை. சகோதரர்களே, இந்த சில மணி நேர வாழ்க்கைக்காக வந்திருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்கான வாழ்க்கை வாழாமல் எவன்டா கேட்கிறது, எவன்டா எனக்கு சொல்றது, சொல்றதுக்கு எவனுக்குடா அதிக அருகாதை இருக்குது என்பதான கண்மூடித்தனமான பகட்டான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு போனால் மறுமை தினத்திலே சொல்வார்கள், சமிஅனா அபுசர்னா, அல்லாஹ் சொல்வார்கள், யா அல்லாஹ் நாங்கள் பார்த்து விட்டோம், நரகத்தை பார்த்து விட்டோம், சொர்க்கத்தை பார்த்து விட்டோம், ஒரே ஒரு சான்ஸ் கூட உலகத்துல போறோம். அல்லாஹ் சொல்லுவான், நோ நோ நோ, கிடைக்காது, வேண்டாம். சகோதரர்களே சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கை அமானிதமாக கொடுக்கப்பட்டது. அப்படி இந்த உலக வாழ்க்கை அமானிதமாக வாழக்கூடிய நாம் அல்லாஹ்விடத்திலே நல்லவர்களாக வாழ்ந்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொர்க்கம் எப்படியாப்பட்ட ஒரு சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் தெரியுமா? அந்த சொர்க்கம் யாராலும் சிந்திக்க முடியாதது. உதாரணத்துக்கு சொல்றேன், சொர்க்கம் எவ்வளவு அழகானதாக இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய கொடைக்கானல் ஒவ்வொரு வருஷமும் வர்றானேங்க சில பேர், ஆறு மாசத்துக்கு ஒரு ஏறுறான். ஒருத்தர் போன வாரம் திண்டுக்கல்ல ஒருத்தர் சொல்றாரு, நான் நினைச்ச டீ குடிக்க கொடைக்கானலுக்கு வருவேன். இங்க என்ன இருக்கு? என்னத்தான் இருக்கு கொடைக்கானல்? என்ன இருக்கு? வரக்கூடிய கோடைக்கானலுக்கு வரக்கூடிய மக்கள் இந்த சீனை பார்க்கறாங்க. வேற ஏதாவது இருக்காத்தா? குடிகாரப்பேழு வந்து அது நமக்கு தேவையில்லை.
வர்றவங்க எதுக்கு வர்றாங்க? மலையில ஏறி அந்த காட்சிகளை பார்க்கறதுக்கு டைமை மணியை ஸ்பெண்ட் பண்ணி வர்றான். ஏன்னா இந்த காட்சியெல்லாம் பார்த்தா அவனுக்கு மனசு சந்தோஷமா இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கவாதிகளும் அப்படி சொர்க்கத்தில் நுழைந்ததற்கு பிறகு அவருடைய காட்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை பார்க்க வேண்டாம். இந்த ஹதீஸை படிக்கும்போது எப்படின்னு ஒரு மாதிரி திங்கிங் போகும்போது அல்லாஹ் மனசுல போட்டான், சொர்க்கம் பா சொர்க்கத்தில் இருக்கிற மரம் பார்க்க வேண்டாம், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மரத்தினுடைய ஒரு கிளையை பார்த்தாலே அவன் ஆயிரக்கணக்கான வருடம் அதையே ரசித்துக் கொண்டிருப்பான். அப்பதான் இது எப்படிப்பா சாத்தியம் அப்படின்னு யோசிக்கும் போது அப்பதான் மனசுல அல்லாஹ் போடுறான், அடே கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய மலையும் மரங்களையும் பார்க்கிறதுக்கு செலவு பண்ணி ஆயிரங்கள் லட்சங்கள் வர்றான்னு சொன்னா சொர்க்கத்தினுடைய மரங்கள் எவ்வளவு அழ அதனுடைய கிளை எவ்வளவு அழகா இருக்கு. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நியமத்தையும் பார்க்கும் பொழுது வெறுப்பு தட்டாது. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நியமத்தையும் பார்க்கும் என்ன செய்யாது. இப்ப ஒரு கட்டம் வரைக்கும் தான் ஒரு ஒரு விஷயத்தை பார்க்க முடியும் உலகத்துல. பத்து தடவை கொடைக்கானலுக்கு வந்தால் பதினோராவது தடவை போதும்பியா வேற எங்கேயாவது போலாங்குவான். ஆனா சொர்க்கம் அப்படி இல்லை, பார்க்க பார்க்க மெருகூட்டி கொண்டே இருக்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த உலகத்திலே கரும் இருட்டாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சோதனைகளிலே சில சமயங்கள் வெளிச்சமாக வரக்கூடிய நிம்மதியை மட்டுமே போதும் என்ற ஒரு உன்னத வாழ்க்கை மேற்கொண்ட சகோதரர்களுக்கு நிரந்தரமான வெளிச்சமாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தை தருவதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வாக்களித்திருக்கிறான். அந்த வாக்குறுதியை பெறுவதற்கான வாழ்க்கையாக பயணமாக இந்த உலக வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டு அல்லாஹுடைய பொருத்தம் பெறுவதற்காக முயலுவோமாக என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.